Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பாருங்கள், ஒரு சூப்பரான face pack வந்து போட்டிருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இன்னும் நான் கழுவவே இல்லை, எந்த அளவுக்கு glow இருக்குது பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் தான் இதை நான் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ முக சுருக்கமாக இருந்தாலும் சரி, இந்த கண்ணு கருவளையம் இருந்தாலும் சரி, உதட்டை சுற்றி கருப்பு இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த சுருக்கு சுருக்காக அந்த கண்ணு நேரெல்லாம் கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். ஐம்பது வயசு மாதிரி இருபது வயசுலேயே தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக் உங்களுக்கு தான். இப்போ இதை நான் எவ்வளோ தூரம் வந்து ரெடி பண்ணி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபேஸையும் நான் கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். காமிச்சதுக்கப்புறம் இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போயும் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நான் கழுவிட்டு வர்றேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போது முன்னாடி வீடியோக்குள்ளே போய் பாருங்கள் ஃபேஸ் எப்படி இருந்துச்சு. இப்போ இதை அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக வந்து நல்ல ஒரு சைனிங்காக செமையாக இருக்குது. இது நீங்கள் வாரத்தில் ஒரு இதை வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். அந்த க்ரீமை போட்டு வச்சுட்டு நீங்கள் டெய்லி கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சிம்பிளாக இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு மேக்கப் ஒரு பொட்டு மட்டும் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ வாங்க இதெல்லாம் எப்படி பண்ணுறது, என்னென்ன பொருளை வந்து சேர்த்து நம்ம இந்த அளவு க்ளோவாக இருக்கும் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி செம்பருத்தி பூ மாதிரி நல்லா ஒரு பிங்க் கலரில் வந்து கலர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் உங்களுக்கு தாங்க. செம்பருத்தி மாதிரி நல்லா கலர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பாருங்கள், நம்ம இந்த ஃபேஸ் பேக்குக்கு ரொம்ப தேவையான பொருளே வந்து வெந்தயமும் உளுந்தும் எடுத்துருக்கேங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சரிபாதி வந்து ஊற வச்சுக்கணும். இப்போ நீங்கள் காலையில் இது ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. நான் வந்து பாருங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்துமே ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயமும் எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ஊற விடணும். நீங்கள் நைட்டு ஊற வச்சிங்கன்னா தான் இதை அரைக்கிறப்ப நல்லா ஸ்கின்னுக்கு நம்ம ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த வெந்தயத்தையும் உளுந்தையும் வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான எப்படி முகம் இருந்தாலும் சரிங்க, அந்த அளவுக்கு நல்ல கருமை நிறத்தை போக்கி சூப்பரான ஒரு ஒயிட்டாக நம்ம அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு இந்த முகம் வந்து சுருக்கம் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி சுருக்கங்களை எல்லாம் எடுத்துகிட்டு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உளுந்தையும் வெந்தயத்தையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த தண்ணியே கீழே ஊற்றிடாதீங்க. தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக விட்டு நம்ம இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விடணும், ரொம்ப விட்டுறாதீங்க. அவ்வளோதான். இதை விட்டுட்டு அந்த வெந்தய தண்ணியே நம்மளுக்கு போதுமானது. இப்போ இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உங்களால் பேஸ்ட்டு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இதை நம்ம பேஸ்ட்டு பண்ணிட்டு வந்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஸ்க்ரீமியாக ஒரு பேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், நல்லா வந்து ஊறினா தான் இந்த மாதிரி உங்களுக்கு நைஸ் பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்படி இல்லைன்னா உங்களுக்கு திப்பு திப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நல்லா ஊற வைக்கணும். உளுந்தும் வெந்தயம் ஒரே அளவுக்கு வந்து ஊற வைங்க. இப்போ இது ரெண்டையும் பேஸ்ட்டை வந்து நம்ம ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப விடக்கூடாது, நம்ம பேஸ்ட்டில் அப்ளை பண்ணுற கண்டிஷனுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா வந்து வைக்க வைக்க என்ன ஆகும்னா நல்லா கெட்டியாகும். நம்ம உளுந்து சேர்த்துருக்கோம் இல்லையா, இதில் வந்து நல்லா கெட்டியாகும். இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக எடுத்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து தேன் ஆட் பண்ணிக்கோங்க. தேன் ரொம்பவுமே முகத்துக்கு ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். நல்லா தோல் சுருக்கம் அதெல்லாம் இருக்காது. அதே மாதிரி நல்லா க்ளோவாக கொடுக்கும். எவ்வளவு வயதான தோற்றத்தை கூட நம்மளுக்கு வந்து இளமையாக காட்டும். தேன் ஊற்றுனதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம், எந்த அளவுக்கு வந்து ஒயிட் ஆகுது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக இருக்கணும். முகத்தை நல்லா வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அழுக்கு இல்லாமல் இருக்கணும் ஃபேஸு. நான் இப்போ தான் வந்து முகத்தை கழுவுனேன். அதனால் நீங்கள் வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு முகம் வந்து நல்லா கிளியர் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த ஃபேஸ் பேக் வந்து போடணும். கையில் அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி வந்து ப்ரெஷ்ஷு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் நீங்கள் வந்து தேன் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மங்கு இருக்கிற இடம், அதுக்கப்புறம் அந்த பிளாக்காக இருக்கிற இடம், அந்த இடத்துல எல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி போட்டுருங்க. இது என்ன ஆகும்னா அந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வருது. இது வந்து கை தான் பெட்ரு. ஏன்னா இது வலுவலுன்னு இருக்கிறதுனால ப்ரஷ்ஷில் வந்து வழுக்கிட்டு போகுதுங்க. இந்த மாதிரி வந்து பாருங்கள், கையில் அப்ளை பண்ணிடுங்க. இதை வந்து உடம்பு ஃபுல்லாகவே நீங்கள் போடலாம். கழுத்து கருப்பு அதிகமாக இருந்துச்சு, கண்ணை மூடிட்டு கண்ணு மேலே அந்த பாருங்கள், இந்த புருவத்து மேலே எல்லாம் வந்து நல்லா அப்ளை பண்ணுங்கள்.
கழுத்து இந்த மாதிரி வந்து நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணல, இந்த நெக்குக்கு மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குளிக்கிற குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நெக்கு ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. இதை விட ஒரு ஃபேஸ் பேக்கு சொல்லணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. அதனால் அந்த அளவுக்கு இந்த வெந்தயம் வந்து உளுந்தும் வெந்தயம் அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். திக்காக பிடிக்காத மாதிரி இருக்கும், ஆனால் அதோட வலுவழுப்பு தாங்க மெயின். நம்மளுக்கு ரொம்பவுமே அந்த ஷாம்பு மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை போட்டுட்டு எல்லாமே வந்து நம்ம அப்படியே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி விடாதீங்க. இதை வந்து நல்லா எல்லா பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு கையை வச்சுட்டு இங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மசாஜ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அது நல்லா வந்து பிடிச்சிக்கும். நிறையா பேருக்கு இந்த கண்ணுக்கிட்டையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கருவளை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். வெந்தயம் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி, அதுக்கப்புறம் உளுந்தும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு சத்து கொள் இருக்கிற பொருளாக வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். செம்மையாக நல்லா க்ளோவாக இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த ட்ரையாக இல்லாமல் நம்ம இதில் தேனும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து பிடிச்சிக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே விட்டுட்டு ஒரு கண்டிப்பாக இருபது நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். இருபது நிமிஷம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து முகத்தை கழுவிக்கலாம். நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் வெயிட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் போய் நான் கழுவிட்டு வந்துட்டேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடணும். இப்போவே உங்களுக்கு தெரியும், நீங்கள் அப்ளை பண்ணுறப்பவே உங்களுக்கு ஸ்கின்னு வந்து நல்லா க்ளோ ஆகிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், சும்மா லைட்டாக அப்படி வச்சு பண்ணிங்கன்னா நல்லா க்ளோ ஆகிறது நல்லா பார்க்கலாம் நீங்களே வந்து உங்கள் ஃபேஸில். இதை விட ஒரு அதிமருந்து வந்து எதுவுமே கிடையாது. வெந்தயத்தம் ஸ்கின்னுக்கு வந்து வெந்தயம் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்டாக நல்லா கலர் மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு முகப்பருவு எதுவுமே வராது, நல்ல ரிசல்ட்டாக கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் கழுவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் காமிக்கிறேன். இப்போ இதை பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து காய விட்டுடலாம். அதே மாதிரி மங்கு அதிகமாக இருக்கிற பக்கம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் மசாஜ் கொடுத்துட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி மங்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வந்து மசாஜ் கொடுங்க. அவ்வளோதான். இப்போ தேன் இருக்கிறதுனால நல்லா வந்து கப்புன்னு பிடிச்சிக்கும். நல்லா பிடிச்சதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கழுவுறப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, இப்போ வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த முகம் வந்து டைட்டு பிடிக்குது. அப்படியே பேசுகிறப்ப தெரியுது பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. ஆனால் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த வெந்தயம் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் தோல் எல்லாமே வந்து டைட் ஆயிடுச்சு. நல்லா ஒரு இறுக்கமாக வந்து பிடிச்சிருக்கு. இப்போ நான் கழுவிட்டு வர்றேன். இது நீங்கள் தண்ணி ஊற்றுறப்ப என்ன ஆகும்னா நல்லா வலு வலு வலுன்னு ஷாம்பு மாதிரி இருக்கும். நல்லா வந்து இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துக்கிட்டே கழுவுங்க. முகம் கழுவுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள்.
கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டைட்டாக பிடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நான் தேய்ச்சிட்டு இருக்கேன். தேய்க்க தேய்க்க எந்த அளவுக்கு வந்து இது glow ஆகுதுன்னு பாருங்கள். நல்லா வலு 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 நல்லா ஃபேஸ் வந்து நல்லா சைனிங் ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ட்ரையாக எதுவுமே இல்லாமல் நம்ம அந்த தேனும் போட்டதுனால இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு பிங்க்கு கலர் ஷேடு மாதிரி வருது தேய்க்க தேய்க்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கழுவுங்க. அப்போ தான் வந்து போகும். ஏன்னா அந்த உளுந்தோட பசையும் வெந்தயத்தோட பசையும் நல்லா ஷாம்பு மாதிரி பிடிச்சிருச்சு. அதனால் மாதிரி கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கழுவிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சிட்டேன். இப்போ கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுது தேய்ச்சி கழுவுறதுக்கு. நல்லா ஒரு சைனிங்காக இருக்குது ஃபேஸு. அந்த ட்ரைனஸ் இல்லை, செம்மையாக இருக்குது. அந்த தேனும் போட்டதுக்கு சூப்பரான ஒரு சிம்பிளான ஃபேஸ் பேக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இன்னும் கழுத்துலாம் பாருங்கள், போட்ட செகண்டில் நல்லா இது குளிக்கிறப்ப கழுத்துலாம் போடுங்க. ஏன்னா தேய்ச்சி கழுவுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கு இல்லையா, அதனால் செம்மையாக இருக்குது. நல்லா குளிர்ச்சியாக இருக்குது, ஜில்லுன்னு. ரொம்பவுமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்காவது நீங்கள் போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணி நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு மணி நேரமாவது ஸ்கின் வந்து அதே மாதிரி அழுத்தி துடைக்காமல் இந்த மாதிரி காட்டனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தடவிட்டு ஒத்தடம் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதா க்ரீம் இருந்தால் நீங்கள் அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த ஃபேஸ் வந்து இது பண்ணுறப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக சோப்பெல்லாம் எதுவும் அந்த ஒரு நாள் வந்து போடாதீங்க. அப்போ தான் வந்து கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. அது சிம்பிளாக இந்த மாதிரி வந்து முகத்துக்கு பண்ணிவிட்டு ஒரு பொட்டு வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். செம்மையாக வந்து glow ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பாய்.